நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நமக்கு பல கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சார், ஒரு மனிதன் தைரியமாக வாழ்கிறதுக்கும் வாஸ்துவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சில பேருக்கு தைரியம் இல்லையா? தைரியம் வர்றதுக்கு அவங்க வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ அதாவது ஆஃபீஸ்லேயோ அவங்க வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை செய்தால் அவர்கள் தைரியமாக வாழ்வார்கள்? தைரியம் என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வாஸ்துல ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறோமா, லக்னாதிபதியும் செவ்வாயும் நல்லா இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் மனக்காரகன் சந்திரன் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். சில பேர் முடியாது, தூங்கிடலாமா, ஆவமா ஆவாத, நெகட்டிவாக பேசிக்கொண்டு தைரியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது பாருங்க, லக்னாதிபதி என்று சொல்லும் பொழுது வாஸ்து கற்றுக்கிறவங்க, பல இன்ஸ்டியூட் போனவங்க, நான் சொல்கிற அனுபவத்தை எழுதி கொள்ளுங்கள். லக்னாதிபதி என்று சொல்லும் பொழுது at the time of birth nearest planet in the eastern zone, அதாவது கிழக்கு திசையில் முதல் கிரகம். அது எவ்வளோ, அதாவது கிழக்கு திசை நம்ம வீட்டில் எவ்வளோ சுத்தமாக இருக்கின்றதோ, தோஷம் இல்லாமல் இருக்கின்றதோ, அந்த வீட்டில் வாழ்றவர்கள் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாகவும் சுகமாகவும் பணக்காரனாகவும் வாழ்வார்கள். அப்பொழுது அந்த மனிதனுக்கு தானாக தைரியம் வரும். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்? செவ்வாய். செவ்வாய் என்று சொல்லும் பொழுது தெற்கு திசை செவ்வாய். பாருங்க, தைரியம் எப்படி கெடும், அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற வாஸ்துவை ஜாதகத்தில் ரிலேட் பண்ணி சொல்கிறேன், எழுதி கொள்ளுங்கள் என்று சொல்வேன். தெற்கு திசையில் தோஷங்கள் இருந்தால் மனிதன் நோய் நொடியுடன் இருப்பான். எந்த மாதிரி நோய் வரும்? கிழக்கு அக்னேயத்தில் தோஷம் இருந்தால் ஆக்சிடென்ட் நடக்கும். கிழக்கு மத்திய அக்னேயத்தில் தோஷம் இருந்தால் நொண்டி ஆகிடுவான். ஆக்சிடென்ட்டில் நொண்டி ஆகிடுவான், ஒரு கால் ரைட் கால் போயிடும்.
தெற்கு மத்திய பகுதிக்கு அப்புறம் தண்ணீர் இருந்தால் தைரியம் ஏன் மனிதனுக்கு குறையுது? அதுக்கு காரணத்தை சொல்லி கொண்டே வரும். கால் ஒடிஞ்சிடுச்சுன்னா தைரியம் எங்கேருந்து வரும் உங்களுக்கு? தைரியம் வராது. மத்திய அக்னேயத்துக்கு அப்புறம் தெற்கு வரைக்கும் தண்ணீர் இருந்தால் என்ன நடக்கும்? High sugar, kidney related problem வரும், தைரியம் குறைஞ்சி விடும். இது ஒரு காரணம். அதுக்கப்புறம் என்ன, பணம் வரணும் இல்லையா? வடக்கு திசை, வடக்கு திசையில் தோஷங்கள் இருந்தால், பெரிய பெரிய மரங்கள், தேவையில்லாத பொருள்கள், தேவையில்லாத பொருளின் ஸ்டோர் இருந்ததுன்னா பணம் வராது. ஆட்டோமேட்டிக்காக சொங்கிடுவான் மனுஷன். அழ போடா, பணமே இல்லை, எங்கேருந்து வருது? அதுக்கப்புறம் வீட்டின் பிரதான வாசல்கள், பிரதான வாசல் நீச்சமாக இருந்தால் உங்களுக்கு தைரியம் வராது. அதுக்கப்புறம் நீங்கள் படுக்கிற இடம் ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போ நேற்று ஒரு இடத்துல ஒரு ஃப்ளாட்டை பார்க்குறதுக்கு போனேன். நேற்று தான் ஒரு மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி சொல்கிறாங்க, சார் நான் one thousand eight hundred square feet flat வாங்கினேன், இது ஒன் தௌசண்ட், ஆனால் பார்த்தா உள்ள இடமே இல்லையேப்பா அப்படின்னு. இல்லை sir, thirty five percent wastage, டைட்டான இடம். என்ன நடக்குது? வீட்டுக்கு நார்த் வெஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க? North west. இப்பொழுது இவங்ககிட்ட ஒரு நூறு கோடி இருக்குது. ஆனால் அந்த போன பிற்பாடு நூறு கோடி இருக்குமா? அப்போ நான் கேட்டேன், அம்மா அந்த ஹஸ்பண்டுடைய ஒய்ஃப் ஜாதகத்தில் உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குமே அப்படின்னு. இருக்குது சார். எப்படி? ஜாதகம் பாக்கெட்லேயே வச்சுருக்கா, ஒரு பை பேக்கில் இதுதான் இருக்குது அப்படின்னு. ஓ பார்த்தேன், செவ்வாய் சூரியன். ஓ ஸோ டாமினேஷன் அதிகமாகும், வீட்டில் வா சண்டை அதிகமாகும். அப்போது மனுஷன் என்ன ஆகும்? தைரியம் இல்லாமல் சும்மா அப்படியே ஓட்டினே போவான் இல்லையா? ஸோ தைரியம் என்று சொல்லும் பொழுது மன தைரியம் இருந்தால் தான் தைரியலக்ஷ்மி. வீட்டின் வடகிழக்கு துண்டிக்கப்பட்டால் மனிதனுக்கு பண வசதி கம்மியாக இருக்கும், மன பிரச்சனை இருக்கும். தென்மேற்கு வாசல் இருந்தால் தைரியம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். தென்மேற்கு வாசல் இருந்து படுக்கிற அறை வடகிழக்காக இருந்தால் அவன் மகா சோம்பேறியாக இருப்பான், தைரியமே இருக்காது. சாப்பிடுவான் தூங்குவான், சாப்பிடுவான் தூங்குவான், எந்த முயற்சி எடுக்கிறதுக்கும் மனசு வராது. அதுவும் அவங்க படுக்கிற அறைக்கே வாசல் தென்மேற்காக இருந்தால் மகா மகா சோம்பேறியாக இருப்பாங்க, தைரியமே இருக்காது. ஒரு தாய் தன்னுடைய வாரிசுகளை தைரியம் இல்லாமல் ஆகிறது எப்படி? ஆ கவனிக்கணும். ஒரு வீட்டின் தென்கிழக்கு திசையில் படுக்கும் அறை இருந்தால் அல்லது தென்மேற்கு திசையில் படுக்கும் அறை இருந்தால், அதுக்கு வாசல் டைரக்டாக செவுரு ஒட்டி இருந்தால், அந்த அம்மா தன்னுடைய பசங்களை பதினஞ்சு வயசு ஆனாலும் தன்னுடையனே படுக்கணும், தன்னுடைய ரூம்லேயே படுக்கணும், என் பையனுக்கு ஏதாவது ஆகிடும், என் பொண்ணுக்கு ஏதாவது ஆகிடும், இல்லை இல்லை இதுக்கு இவ்வளோ வேணும், hey I will come I will come, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன் நான் பார்க்குறேன், you go, அந்த மாதிரி பேசுகிற எல்லா தாய்களும் இந்த தென்கிழக்கில் படுக்கிறவர்கள், தென்மேற்கில் ரூம் இருந்து மேற்கில் தலை வைத்து படுக்கிற தாய்களும் தன்னுடைய வாரிசுகளை தைரியம் இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். ஒரு சாதாரண மனிதன் வீட்டுக்கு பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருந்தால் அவர்கள் வீட்டின் வடமேற்கு திசையில் படுத்தால் அவர்களுக்கு தைரியம் இருக்காது. நீட்டான வீடு இருக்கு, அதாவது அகலம் கம்மியாக கிழக்கில், மேற்கு கிழக்குலேருந்து மேற்கு ஒரு எழுபது அடி, ஆனால் கிழக்கு பத்து அடி பன்னெண்டு அடி இந்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் வாழ்கிறவங்க ஒரு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அப்பா வாங்கிட்டார், அந்த ஜென்ரேஷன் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவங்க ஜெனரேஷனுக்கு தைரியமே இல்லாமல் ஊர்கதை பேசுகிறவங்க தான் இருப்பாங்க. அதுவும் முக்கியமாக அந்த வீட்டுக்கு மதிய பகுதியில் தெற்கு திசையை பார்க்குற மாதிரி ஒரு கிச்சன் இருந்தால் எல்லாம் சோம்பேறியாக இருப்பார்கள். சார் பரிகாரம் சார், நெகட்டிவ் ரொம்ப பார்த்துட்டோம், உங்களுக்கு எப்படி தைரியம் வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீங்கள் படுக்கும் திசை இல், அதாவது தெற்கு திசையில் தலையை வைத்து படுங்கள் அல்லது கிழக்கு திசையில் படுங்கள். வீட்டின் வண்ணம் ஒயிட் அல்லது ஆஃப் ஒயிட்டாக இருக்க வேண்டும். நம்பர் டூ. மூன்றாவது, படுக்கும் பொழுது உங்கள் அக்கம் பக்கம் ரொம்ப தண்ணீர் வைக்காதீர்கள், தண்ணீரே வைக்காதீர்கள். வடகிழக்கை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். தென்கிழக்கிலிருந்து தென்மேற்கு வரைக்கும் பூமியில் எந்த இடத்துலையும் போரிங்கு கிணறு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வீட்டின் வண்ணம் எவ்வளோ லைட்டாக இருக்கோ, கிழக்கு திசையிலேருந்து காற்று வர்ற வசதி, வடக்கு திசையிலேருந்து காற்று வர்ற திசையிலேருந்து வசதி இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக தைரியமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.